வணக்கம். மற்றும் ஒரு உலா நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய உலா நிகழ்ச்சியில் சம்பில் துறையில் காணப்படுகிற சம்புநாதர் ஈஸ்வரர் ஆலயத்தில் தான் இன்றைய உலா நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த ஆலயத்தினுடைய வரலாறு என்ன, இந்த ஆலயம் எவ்வாறாக பல்வேறுபட்ட விதத்தில் அமையப்பெற்றிருக்கிறது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை இந்த காணொலியினூடாக பார்க்க போகின்றோம்.
இதில் அவர் தான் இந்த நரசிங்க சித்தர்னு சொல்லி அவர் சொன்னாங்க. அந்த சித்தர் வந்து இதில் வந்து நார்மலாக வந்து இருந்தவர், இருந்து வாக்கள் சொல்கிற ஒரு ஆக்களுக்கு வாக்கள் சொல்லி அதுகள் வந்து அந்த உண்மையான விஷயங்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஒருத்தர் இல்லை சிவன் கண்டு சொல்லி அவர் தானதில் அவர் அந்த நேத்திக்கு நீங்கள் இன்ன இது செய்யுங்கோன்னு சொன்ன அவருடைய வேண்டுகோளுக்கிடங்க ஒவ்வொருத்தர் வந்து அந்த கோயிலை கட்டி கொடுத்தீங்கன்னு, இந்த இதில் ஒரு இதை கட்டித்தாங்க, இந்த நந்தி இது இந்த கோயிலை கட்டித்தாங்கன்னா அப்படி ஒவ்வொருத்தரும் நேத்தியை கட்டி கொடுத்ததான் பேருந்து இப்படியோ ஒவ்வொருத்தரும் கட்டி கொடுத்தோன்னு இருக்க அந்த வந்தவியல் நேத்திக்கு பேருந்து அதே மாதிரி யார் வெளிநாட்டுக்காரன் வந்து இது சம்மந்தமாக அவர்கிட்ட வாக்கள் கேட்ட போது அவர் சொன்னதுகள் உண்மையாண்டு சொல்லி சுற்றி இதுக்கு வேலி போட்டு கொடுத்துருக்குறாங்க. மற்றது இங்கே அங்கே வீடு கட்டி இருக்குது. அது நேவியாக்கள் வந்து அவரோட ஏதோ வாக்கள் கேட்டால் அது அவங்களுக்கு பூர்த்தி ஆயினத்தாலே அவங்க அந்த நேத்திக்கு அவரோட சொன்னதுக்கு நாங்கள் அவருக்கு உங்கள் உள்ளுக்கு இந்த வீடும் கட்டி கொடுத்துங்க. அவங்கள சேர்ந்து படம் எடுத்தெல்லாம் அங்கே உள்ளுக்கு அவர் இந்த சிட்டரோட உள்ளுக்கெல்லாம் தூக்கி இருக்கு அவர்கிட்ட. அப்போ அப்படி ஒவ்வொருத்தருமெல்லாம் செய்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ அது எதிர்காலங்களில் வந்து இந்த இடம் வந்து ஆமீண்ட 95ஆம் யுத்தத்துக்கு பிறகு, யுத்தத்துக்கு முந்தி இங்கால மைதானம் ஒன்று இருந்தது. இதுக்குள்ள அந்த கட்டிடம் இருக்குங்க, அந்த தூண். அப்போ அந்த மைதானம் இருந்தது. அதுக்கு பிறகு மைதானம் எல்லாம் மட்டும் அழிக்கப்பட்டு யுத்தத்தில் பிறகு இந்த கரியூரங்கள் மண்டடிக்கப்பட்டு அவங்க இராணுவத்தின் கட்டுப்பாடாக இருந்தது. 95க்கு பிறகு 96, நாங்கள் 96 பிறகு இதில் இங்கே எங்களை அங்கே தொழிற்சீரத்தை கொண்டு வந்து இங்கால மாற்றி விட்டவங்க அங்கால பாதுகாப்புக்காக இதுக்குள்ள. அப்போ நாங்கள் இதில் தொழில் செய்த காலங்களில் இந்த இடம் எங்களுக்கு இது பழைய இடம். அப்போ சொந்த இடம் பழைய இடமாக ஆச்சு தான். அப்போ அதுக்கப்புறம் அவங்க இந்த இதுகளெல்லாம் போய் இந்த போனது பிறகு சித்தர் இதில் வந்து இருந்து இந்த கோயில்களெல்லாம் கட்டி அவர் நான் நினைக்கிறேன் குறைஞ்சது 100 வயசுக்கு மேலே இருந்தவர். 100 வயசுக்கு மேலே இருந்து இந்தியா வேறு வேறு அந்த அவருடைய வேறு சித்தர்மார் வந்து உங்களை நுவரெலியா அங்காளி பக்கத்தில் இருந்து அவருடைய அந்த ஆடி அமாவாசை வந்து அப்படியான இதுகளுக்கெல்லாம் இங்கே வருவாங்க. அங்கேருந்து வந்து அவருக்கு இந்த யாகங்கள் செய்து இங்கே நின்று அவங்க சமைச்சு சாப்பிட்டு தான் போகிறவங்க. அந்த ஒவ்வொருக்காம வந்து போகிறவங்க. அப்போ அவர்கிட்ட உண்மையான புதுமையாளர்கள் இருக்கான்னு சொல்லி வந்து உங்கள் கரிவரங்களில் இது காட்டியிருக்கு. இந்த இதில் ஒரு மடம் ஒன்று கட்டுறதுக்கு எல்லாம் தூணுகளை எல்லாம் எடுத்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இன்றைக்கி அங்கே அவன் மகள் எனக்கு இப்போ நேற்றைக்கு சொன்னவா என்னென்னு சொன்னால், அந்த திரும்ப அந்த மடம் வந்து வேறு வெளிநாட்டுக்காரர் வந்து பார்த்து இதை நேவிட்டு கொண்டாக கொடுத்துருக்குறாங்களாம். இதை மடத்தை புனரமைச்சு செய்ய சொல்லி அப்போ நேவியாக்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டு போனவங்க. அப்போ அவங்கெல்லாம் இதே மறுபடியும் செய்ய போகிறாங்களேன்னு சொல்லி இருக்கிறேன்.
Jambukolapattina விகாரையிலிருந்து 200 மீட்டர் தொலைவில் சம்பில்துறை சம்புநாத ஈஸ்வரர் ஆலயம் காணப்படுகின்றது. ஆரம்பத்தில் இந்த ஆலயத்தை நரசிங்க சித்தர் சுவாமி கவனித்து வந்தார். அவரின் மறைவிற்கு பின்னர் அவருடைய மனைவியார் இந்த ஆலயத்தை பராமரித்து வந்தார். எனினும் தற்போது அவருக்கு வயது மூப்பு காரணமாக அவரின் மகள் தற்போது இந்த ஆலயத்தை பராமரித்து வருகின்றார்.
இந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ அவர் வந்து ஐயனார் என்ற பட்டத்தோட 16 வயதில் அவருக்கு ஐயனார் வந்ததா. 16 வயதில் ஐயனார் வந்து அவர் இந்த காடு கரம்ப வழியதானா திரிகிறாரு. அப்போ அவர் அம்மா வேண்டிய அம்மாவை தேடி திரிஞ்சுதானா இங்கே இதில் வந்து முந்த முதல் வந்து சுடாலை. அப்போ அந்த சுடாலையில் இருந்து தான் அவர் ஒரு சின்ன ஒரு லிங்கத்தை வச்சு உருவாக்கி கொண்டு வந்து அந்த தகப்பனார் என்று சொல்லி தந்த அவற்றை இது கேட்க அந்த செத்து போச்சுதான அந்த ஆலமரத்தை உருவாக்கி கொடுத்தான் அவர் இந்த சின்ன சுவாமியை வச்சு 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 தான் சேர்ந்து அவர்கிட்ட இது அதே போல். அதுக்கு பிறகுதான் கொஞ்ச காலத்துக்கு பிறகுதான் எங்களுடைய அம்மாவுக்கு அம்மா வந்து சொந்த அம்மா வந்து ஒரு மருந்து இதாகத்தான் அம்மாவும் இந்த கல்யாணம் கடி முடிக்கணும் இது இல்லை. அந்த தேக்காரு அந்த சாப்பாடு இந்த தேக்கார் வந்து இவ வந்த மாமியா அப்படி வந்து தான் அவர் இந்த திருமணம் என்றா இப்படி வந்து தான் இவர் ஊழி உள்ள நேரம் இதுக்காதான் நரசிங்க சித்தரண்டா இந்த இதுக்குள்ள உள்ளடையில இப்போ வெல்லாம் ஆக்கள் இப்படி இப்போ பம்பலா திரிகின முந்திக்கு அது இதானா முந்தி வாரம் வந்தால் காடு தான். சிவனார் சிவன் வந்து அவன் வந்து ஒரு காண்டிய இடத்துல தான் வந்து இருக்கிறான். ஒரு காட்டுக்கெல்லாம் அவர் இருக்கிறார். எங்களுக்கு என்ன இது காட்டுக்க வந்து அவரோட அவர் எங்களுக்கு அவரில் நம்பிக்கை உண்டபடியாக நாங்கள் இருக்கிறோம். நம்பினா தான் இருக்கலாம், நம்பாமல் இருக்கலும். ஒரு கல்லை நாங்கள் இப்போ கும்பிட்டா இந்த கல்லில் நம்பிக்கை வச்சா தான் நாங்கள் கல்லை நினைக்கலாம். கல்லில் சிதுகுமார் கோயில் சும்மா கும்பிட்டுட்டு எல்லாரும் கும்பிட்டு நின்றுட்டு கும்பிட்டுட்டு போகிறதுல வேலை இல்லை. எங்களால் எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு பணம் பொருள் எங்களை நிம்மதியாக எங்களை சிவன் என்று நாங்கள் கஞ்சலோ காத்தியோ இதோ கூட்டியோ துளத்தியோ எங்களாலே எல்லாம் குடிக்காது. எங்களை பெருசாயம் செய்யணும் இல்லை, எங்களால் இறங்க மக்கள் வந்து செய்கிறத செய்து போட்டு தங்களை பாட்டு நல்லா போவோம். அதால தான் அல்ல இப்போ இதோ நாங்கள் பூட்டி விட சாமத்துக்கும் பாருங்கள், வந்து குளிக்குங்கள், முழுகுங்கள், கும்பிடுங்கள், உதுவழியர் நாங்கள் பார்க்கலுமோ.
சிவபெருமானின் சிலைக்கு அருகில வந்து ஆலயம் ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆலயத்தின் வளாகத்திற்குள்ளேயே சமாதி சிலை ஒன்றும் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொல்லிச்சுன்னா இந்த ஆலயத்தை நரசிங்க சித்தர் தான் கவனித்து வந்தார். அவரினுடைய மறைவிற்கு பிற்பாடு அவருடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் வந்து இந்த ஆலயத்தை வந்து கவனித்து வருகின்றார்கள். நரசிங்க சித்தர் அவருடைய இறக்கும் தருவாயில வந்து இந்த ஆலயத்தினுடைய வளாகத்திற்குள்ளேயே தனக்கான சமாதி வந்து நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அதன் அடிப்படையில் தான் இந்த சமாதியானது நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது.
மேலும் நரசிங்க சித்தரின் சமாதியும் ஆலய வளாகத்தில் காணப்படுகின்றது. அவரின் உயிர் பிரியும் தருவாயில் அவர் முன்வைத்த வேண்டுகோளுக்கு இணங்க இந்த சமாதி அமைக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ கொஞ்சம் இந்த வேறு இடத்து சாமிகள் வாரது, இப்போ இந்த பனிப்புலத்திலிருந்து அம்மன் வாரது தீர்த்தத்துக்கு இங்கே தான். அப்போ இங்கெல்லாம் சாப்பாடு அன்னதானங்கள் எல்லாம் நடக்கும். மற்றது அதே மாதிரி சிவன் கோயில் ஒன்று இருக்கும் உங்களால் இந்த பனிப்புலம் போகிற பாதையில் சிவன் கோயில் ஒன்று இருக்கும். அந்த சிவன் இங்கே தான் தீர்த்தமாடுற. மற்ற அந்த ஐயனார் அது தீர்த்தமாட இங்கே மாறுறது. மற்றது சாந்த பிள்ளையார், மற்ற அங்கால அவங்க சாந்த பக்கத்துலேருந்து 2 சாமி. இப்போ ஒரு 15 நாளைக்கு முந்தைய ஒரு சாமி ஒன்று தீர்த்தமாட வந்தது சாந்த பக்கத்துலேருந்து பிள்ளையார் ஒன்று. கோயில் அநேகமாக 2000 ஆண்டு பிறகு தான் கட்டப்பட்டது. அவர் கதிராமத்தில் இருந்தவர். முதல் கதிராமத்தில் இருந்து பின்ன அங்கே இருந்து அங்கே அவர் இங்கே வந்து இது கொண்டு இப்போ நல்லா இதுக்கு வந்தோன்னா அவை என்ற வேறு சித்தர் மாதிரி இல்லாமல் வந்து இங்கே நின்றவங்க. 2000 ஆண்டு பிறகு தான் கட்டப்பட்டது. அதானே சொன்ன, அதுக்கு முந்தின காலங்களில் மைதானம் தான் இருந்தது.
சுடலை இதெல்லாம் எரிக்கிற இடங்கள். மற்றது உங்களால் பின்னுக்கு தாழ்க்கிற இடங்கள். அந்த சின்ன வாதுகள் எல்லாம் அப்படி இருந்தது. சமாதி இதில் தான் இருக்குது. இப்போ மைதானம் வந்து பின்னுக்கு இருக்குது. அங்கால பின்னுக்கு மைதானம் போட்டது. கூடுதலாக அரச காணிகள்லாம் இப்போ தனியார் தங்களை தங்களை ஒவ்வொருத்தர் தன்னோட வந்து இப்போ பிரச்சனையில் இந்த கோயில்காரருக்கும் பிரச்சனையில் கொடுத்தவ இப்போ கோயில்கள் எல்லாம் அதுகளை அங்கே அரசாங்கத்தில் பதிவு விட்டு அங்கீகாரம் பெற்றதால் இப்போ அவைகள் ஒன்றும் செய்ய முடியாமல் தெரியல. சும்மா அந்த ஆட்சி உறுதிகளை முடிச்சு கொண்டு. ஆனால் உண்மையிலே இதுகள் கோயில்களுக்குரிய இதுகள்லாம் காணிகள் இதுகள் எல்லாம் வந்து சரி பொது காணிகள்னு சொல்லி கொண்டு கோயில் இதுதானே வரும். அப்போ அப்படி இப்போ இதுகள் எல்லாம் நல்ல மாதிரி அதில் இங்கே குடும்பமாக வந்து இருக்குதுகள். இங்கே தான் அவை இருக்குன்னு அந்த தென்னைகள் எல்லாம் வச்சு தேங்காய் எல்லாம் காய்க்குது.
இந்த ஆலயத்தினுடைய வளாகத்திற்குள்ளேயே சிவபெருமானின் சிலை வந்து காணப்படுகிறது. குறிப்பாக 21 அடி உயரம் கொண்டதாக சிவபெருமானுடைய சிலையானது காணப்படுகிறது. தியான நிலையில் அமைந்த விதமாகவும் 60ற்கு மேலே சிவபெருமான் வீற்றிருப்பது போன்றும் தான் நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது.
21 அடி உயரமான தியான நிலையிலுள்ள சிவபெருமானின் சிலையும் இங்கு காணப்படுகின்றது. மிகவும் கம்பீரமான தோற்றத்துடன் அரவத்தின் மேலே சிவபெருமான் வீற்றிருப்பது போல் இந்த சிலை நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. சம்புநாத ஈச்சரத்தில் சைவ மகாசபையால் சிவபெருமானின் தியான திருவுருவமானது 2023ஆம் ஆண்டு வர்ணம் தீட்டப்பட்டு திருக்குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கிறது. சிவபெருமானின் சிலைக்கு அருகே ஆலயம் காணப்படுகின்றது.
அப்போ அந்த நான் அந்த இதுக்கு முந்தியாவே இங்கே ரெண்டு ஒரு ஐயர் ஒரு ஆள் பூநூல் போட்டு ஒரு ஐயர் ஒரு ஆளும் ஒரு மஞ்சள் வேட்டி கொடுத்த மஞ்சளை பச்சை வேட்டி கொடுத்தவர் ஒரு ஆள் வந்து மோட்டர் சைக்கிளில் விட்டு விட்டு வந்து கரியூரங்களை எல்லாத்தையும் பார்த்து விட்டு ஒரு நாள் கோயிலெல்லாம் கும்பிடுமா போல உள்ளுக்கெல்லாம் பார்த்து கொண்டு போனவன். இன்னும் ஒரு நாள் அவன் வந்து இங்கே வந்து கோயில் ஆக்கள் இல்லாதவங்க பா நீ இப்போ ஆக்கள் இல்லாத நேரமாக வந்து அம்மா படுத்திருந்தா அதுகளை ஏன் கவனிக்குது, அதை கோயிலை கும்பிடுவாப்பில் ரெண்டு உள்ளுக்கு போய் அந்த சிவலிங்கத்தை ஒரு ஐயர் ஒரு ஆள் பூநூல் போட்டு ஐயர் தான் உடைச்சி கொடுக்குறார். அவரோட வந்த வேட்டி கொடுத்தவர் இங்கே ஆள் பார்த்து கொண்டிருக்கிறார். கமராவிலோட ரெக்கார்ட் ஆகியிருக்க உடனே பார்த்தா ஒரு ஐயர் ஒரு ஆள் மோட்டர் சைக்கிள் அங்கே ரோடில் விட்டு விட்டு வந்து எல்லாம் சுற்றி பார்த்து விட்டு, ஆனால் இங்கத்தே ஆக்கலைன்னா பிடிச்சிருக்கலாம், ஆனால் இப்போ வேறு இடத்த ஆக்கலண்டபடியாக அதை பிடிபட முடியாது. போலீஸில் எல்லாம் முறைப்பாடு கொடுத்துருக்கிறேன். போலீஸ் எல்லாம் வந்து பார்த்தா ரொம்ப பொறுமதியான சிவலிங்கமாம் அது. அது அப்படியா தான் ஒரு 22ஆம் ஆண்டு பகுதியெல்லாம் வச்சிருக்கு. இந்தியாவிலிருந்து நேரடியாக வந்து அங்கேருந்து வேறு ஆக்கள் சித்தன்மாரோட கொண்டு வந்து வைக்கப்பட்ட சிவலிங்கமாம் அது. ரொம்ப பொறுமதியானதுன்னு சொன்னவர் அவர். எனக்கு சொன்னவர் அது நிறைய காசு பொறுமதியானது, 50 லட்சத்துக்கு மேலே பொறுமதின்னு சொல்லி சொன்னவர்.
இவ்வாறாக பல்வேறுபட்ட அம்சங்களை இந்த சம்புநாத ஈஸ்வரர் ஆலயத்தில் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் ஒரு உலா நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை தயாரிப்பாளர் சகிராஜுடன் விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரோஷானி மனோரஞ்சன். நன்றி.